வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மூடப்பட்டது கொழும்பு லோட்டஸ் வீதி, நாடு முழுவதும் வேலை நிறுத்த போராட்டம். எல்லா பகுதியில் எந்த நேரத்திலும் பாரிய மண் சரிவு ஏற்படலாம், மக்களுக்கு எச்சரிக்கை. அளம்பில் மாவீரர் துயிலுமில்ல காணியை இராணுவத்தினர் சுவீகரிக்க முயற்சி. தமிழரசு கட்சியை இனி கட்டியெழுப்ப முடியாது, பிள்ளையான் பகீர். அதிபர் தேர்தல் கருத்து கணிப்பில் முந்திய சஜித். ரயில் சேவையில் பாரிய நெருக்கடி ஏற்படும் அபாயம். ஈரான் ஜனாதிபதியின் இலங்கை விஜயத்திற்கு இஸ்ரேல் எதிர்ப்பு. இயற்கை எரிவாயு விலை அதிகரிப்பு. எரிமலை வெடிப்பின் தாக்கம், மூடப்பட்ட சர்வதேச விமான நிலையங்கள்.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
அரசாங்க நிர்வாக அதிகாரிகளின் போராட்டம் காரணமாக கொழும்பு லோட்டஸ் வீதியின் போக்குவரத்து முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது.
சம்பள பிரச்சினை உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து இன்று மற்றும் நாளையும் சுகையின விடுமுறையை அறிவித்து தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாக அரசாங்க நிறைவேற்று அதிகாரிகளின் கூட்டுக்குழு தெரிவித்திருந்தது. இதற்கமைய கொழும்பில் தற்போது அரசாங்க நிர்வாக அதிகாரிகள் கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை கொழும்பிலும் இன்று கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக சங்கத்தின் தலைவர் KL Udayasri தெரிவித்துள்ளார். இதேவேளை சம்பள முரண்பாடுகள் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை முன்வைத்து இன்று நண்பகல் 12 மணி முதல் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர் சங்கம் தெரிவித்துள்ளது. தமது கோரிக்கைகள் தொடர்பில் அதிகாரிகளுக்கு பல தடவைகள் அறிவித்த போதும் இதுவரை தீர்வுகள் கிடைக்கவில்லை என அதன் ஊடக பேச்சாளர் சமன் காரியவசம் தெரிவித்துள்ளார்.
மழையுடனான காலப்பகுதியில் பதுளை எல்லு கரந்தகொள்ள பகுதியில் எந்தவொரு நேரத்திலும் பாரிய மண் சரிவு ஏற்படக்கூடிய அபாயம் நிலவுவதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
இதேவேளை எல்ல கரந்த கொள்ள பகுதிகளில் ஏற்பட்டுள்ள மண்சரிவு அபாயம் உமா ஓயா பல்நோக்கு திட்டத்தின் விளைவா இல்லையா என்பதை கண்டறிவதற்காக தொழில்நுட்ப உபகரணங்களை நிறுவ தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகத்தின் பணிப்பாளர் நாயகம் உள்ளிட்ட சிரேஷ்ட புவியியலாளர்கள் குழு ஒன்று எல்ல கரந்தகொள்ள மற்றும் மலித்தகொள்ள பகுதிகளை நேற்றைய தினம் ஆய்வு செய்தது. எல்ல கரந்தகொள்ள மற்றும் மலித்தகொள்ள பகுதிகளில் ஏற்பட்டுள்ள மண்சரிவு அபாயம் குறித்து கடந்த 26ஆம் தேதி எமது செய்தி சேவை முதன்முறையாக நாட்டிற்கு வெளிப்படுத்தியது. இதேவேளை உமாஓயா பல்நோக்கு திட்டத்தினால் இந்த மண் சரிவுகள் ஏற்பட்டுள்ளதாக அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அதன்படி கட்டட ஆராய்ச்சி நிர்வாகத்தின் சிறப்பு குழுவினால் அங்கு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டதன் பின்னர் அதன் பணிப்பாளர் நாயகம் ஆசிரி கருணாவர்தன கருத்து தெரிவிக்கையில் குறித்த மண் சரிவு அபாயம் தொடர்பில் கவனம் செலுத்தி வருவதாக தெரிவித்துள்ளார். இந்த பகுதிகளில் பொருத்தப்படும் தொழில்நுட்ப கருவிகளின் அடிப்படையில் விஞ்ஞானபூர்வமாக உறுதிப்படுத்த முடியும் என குறிப்பிட்டுள்ளார்.
முல்லைத்தீவு ஆலம்பில் மாவீரர் துயிலுமில்லு காணியினை 23வது சிங்க ட்ரெயின்மென் இராணுவத்தினருக்கு சுவீகரித்து வழங்க எடுத்த முயற்சி அப்பகுதி மக்களாலும் அரசியல் கட்சி பிரமுகர்களாலும் இன்று தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது.
குறிப்பாக நில அளவை திணைக்களத்தினர் மற்றும் கரைத்துறைப்பற்று காணி உத்தியோகத்தர் உள்ளிட்டவர்கள் குறித்த மாவீரர் துயிலுமில்ல காணியினை அளவீடு செய்ய வருகை தந்திருந்தனர். இந்நிலையில் மாவீரர்களின் பெற்றோர், அப்பகுதி மக்கள் மற்றும் அப்பகுதி அரசியல் கட்சி பிரமுகர்கள், முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மற்றும் சமூக செயற்பாட்டாளர் ஜீட்சன் ஆகியோரின் தலையீட்டால் குறித்த காணி சுவீகரிப்பு நடவடிக்கைக்கு கடுமையான எதிர்ப்பினை தெரிவித்திருந்தனர். அத்தோடு குறித்த காணியினை அளவீடு செய்து இராணுவத்திற்காக சுவீகரிக்கும் நடவடிக்கையினை அனுமதிக்க முடியாதென அப்பகுதி மக்களாலும் மக்கள் பிரதிநிதிகளாலும் அங்கு வருகை தந்த நில அளவை திணைக்கள அதிகாரியிடம் மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இராணுவத்தினருக்காக காணி சுவீகரிக்கும் முயற்சி கைவிடப்பட்டு நில அளவை திணைக்களத்தினர் அங்கிருந்து சென்றிருந்தனர். குறிப்பாக அளம்பில் மாவீரர் துயிலுமில்ல காணியினை தற்போது 23வது சிங்க ரெஜிமெண்ட் இராணுவத்தினர் கையகப்படுத்தி வைத்திருக்கின்றார்கள். இதனால் துயிலுமில்ல காணியின் வெளிப்புறத்திலேயே வருடா வருடம் மாவீரர் நாளில் மாவீரர் நாள் அஞ்சலிகள் உறவுகளால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இவ்வாறான சூழலில் கடந்த வருடம் குறித்த மாவீரர் துயிலுமில்ல காணியினை இராணுவத்தினர் விடுவிக்க வலியுறுத்தி மாவீரர்களின் உறவுகள் சிலர் உண்ணாவிரத போராட்டத்திலும் ஈடுபட்டிருந்ததுடன் இவ்வருடம் ஜனவரி மாதம் 18ஆம் தேதியும் அளவீட்டு பணிக்காக வருகை தந்த போது எதிர்ப்பினை வெளியிட்ட பின்னர் அங்கிருந்து சென்றிருந்தனர். இதற்கு முன்னரும் பல தடவைகள் நில அளவை திணைக்களத்தினர் இவ்வாறு நில அளவீட்டு முயற்சியில் ஈடுபட்ட போதும் மக்கள் எதிர்ப்புகளால் கைவிடப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் புங்குடுதீவு அரசினர் வைத்தியசாலையை அண்டிய கடற்கரை பகுதியில் மனித எலும்பு கூட்டு எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதியில் இன்றைய தினம் அகழ்வு பணிகள் ஆரம்பித்துள்ளன.
ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்ற நீதிபதி நளினி சுபாகரன், சட்ட வைத்திய அதிகாரி சே பிரணவன் உள்ளிட்ட துறைசார் அதிகாரிகள் முன்னிலையில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. புங்குடுதீவு 10ஆம் வட்டாரத்தில் அரசினர் வைத்தியசாலையை அண்மித்த பகுதியில் உள்ள தென்பெருந்துறை சதானந்த சிவன் ஆலயத்தின் புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் வேளையில் ஆலய சூழலில் கிடங்கொன்றினை வெட்டிய போது மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் அண்மையில் வெளிவந்தன. அதனைத் தொடர்ந்தே கிடங்கு வெட்டும் பணிகளை இடைநிறுத்தி அது தொடர்பில் ஊர்காவல்துறை போலீஸ் நிலையத்திற்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் அவ்விடத்தினை தமது கட்டுப்பாட்டிற்குள் எடுத்த நிலையில் அவ்விடத்தில் அகழ்வு பணிகளை முன்னெடுக்க ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றில் அனுமதி கோரி விண்ணப்பம் செய்தனர். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் நீதிமன்றத்தின் அனுமதியுடன் அவ்விடத்தில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
தமிழரசு கட்சிக்குள் பெருச்சாளிகள் புகுந்து வீடு சின்னாபின்னமாகிவிட்டது, இனி அதை கட்டியெழுப்ப முடியாது என்று தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார்.
வடபகுதியிலிருந்து தலைவர்கள் வந்து எங்களை ஏமாற்றக்கூடாது என்பதை கட்சியுடன் கரம் கோர்த்து கிழக்கை மீட்க செயல்படுங்கள் என அறைகூவல் விடுத்துள்ளார். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் மே தின கூட்டம் நேற்று மட்டக்களப்பு கொம்மாந்துறை மைதானத்தில் இடம்பெற்றது. இதன்போது தமிழ் மக்களுக்கு இலங்கை அரசிடமிருந்து விடுதலை பெற்றுத் தருவோம், அதற்காக வாக்களியுங்கள் என கேட்டவர்கள் இன்று பெருச்சாளிகளாக வந்தவர்கள். தங்களுக்கு தலைமை கிடைக்கவில்லை என அந்த கட்சியை அழித்துவிட நீதிமன்றம் சென்றிருக்கின்ற நிலையிலேயே இவர்களெல்லாம் இந்த மண்ணில் விடுதலையை வலியுறுத்தி பெற்றுத் தருவார்களா என்ற கேள்வியை கேட்க வேண்டியிருக்கிறது. உங்கள் குழந்தைகளிடமிருந்து நாளை கிழக்கு மாகாணத்தை மீட்டெடுக்க தலைவர்களை உருவாக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
தென் மற்றும் வடமேல் மாகாணங்களுக்கு புதிய ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
அதன்படி தென்மாகாண ஆளுநராக லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன நியமனம் செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் வடமேல் மாகாண ஆளுநராக நசீர் அகமத் நியமிக்கப்பட்டுள்ளார். புதிய ஆளுநர்கள் இருவரும் இன்று ஜனாதிபதி ranil wickremesinghe முன்னிலையில் பதவியேற்றுக் கொண்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
வெளிநாட்டு கணக்கெடுப்பு நிறுவனம் ஒன்று அதிபர் தேர்தல் தொடர்பில் மக்களிடையே நடத்திய அண்மைய கணக்கெடுப்பின்படி ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச முன்னிலையில் உள்ளார் என்று அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். கணக்கெடுப்பின்படி சஜித் பிரேமதாசவுக்கு 45% கிடைத்துள்ளது. அனுரகுமார திசாநாயகவுக்கு 20% மட்டுமே கிடைத்துள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார். ஒரு மாதத்திற்கு முன்னர் அதே கணக்கெடுப்பு நிறுவனங்களால் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில் சஜித் பிரேமதாசவை விட அனுரகுமார திசாநாயக்க மிகவும் பிரபலமானவர் என்று அவர் கூறினார். ஐக்கிய மக்கள் சக்தியின் மே தின கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். தொழில்நுட்ப வல்லுநர்கள் பற்றாக்குறையால் எதிர்காலத்தில் ரயில் சேவை நெருக்கடியை சந்திக்க நேரிடும் என்று ரயில்வே தொழில்நுட்ப வல்லுநர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. தொழில்நுட்ப வல்லுநர்களின் பற்றாக்குறையை தீர்க்க துரிதமாக செயற்படுவது அத்தியாவசியமானது என்று அதன் தலைவர் HRP Udayasri தெரிவித்துள்ளார். நாளாந்தம் ரயில்களில் ஏற்படும் பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்க முடியாத சூழ்நிலையில் மக்கள் ஆத்திரமடைந்து திட்டுவதாகவும் இதற்காக உடனடியாக பயிற்சி பெற்ற ஆட்களை நியமிக்குமாறும் கோரிக்கை விடுப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். புத்தளம் மாவட்டம் கடற்தொழில் அலுவலக அதிகாரிகள் மேற்கொண்ட சுற்றிவளைப்பின் போது அழிந்து வரும் விலங்குகளின் குழுவை சேர்ந்து கொல்லப்பட்ட சுறாக்களுடன் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கற்பிட்டி கண்டுகுழி பகுதியில் வாடியொன்றில் இவ்வாறு அருகி வரும் சுறா மீன்களை விற்பனை செய்வதற்காக சட்டவிரோதமாக பிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. புத்தளம் மாவட்ட கடற்தொழில் நீதிய வளத்துறை திணைக்களத்தினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போது ரெஜிஃபோம் பெட்டியினுள் சூட்சுமமான முறையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன்போது சுமார் 40 கிலோகிராம் சுறாமீன் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் அத்துடன் 1 கிலோகிராம் 1000 தொடக்கம் 1500 ரூபாவிற்கு விற்கப்படுவதாக சந்தேக நபர்கள் தெரிவித்ததாக புத்தளம் மாவட்ட கடற்தொழில் நீரியல் வளத்துறை திணைக்களத்தினர் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் புத்தளம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளதாக புத்தளம் மாவட்ட கடற்தொழில் நீரியல் வளத்துறை திணைக்களத்தினர் தெரிவித்தனர்.
பாணந்துறை கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்த தாயையும் அவரது மகளையும் போலீஸ் அதிகாரிகள் இருவர் மீட்டுள்ளனர்.
நேற்று காலை பாணந்துறை கடற்கரையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது கடமையில் இருந்த போலீஸ் கான்ஸ்டபிள் புஷ்பகுமார் மற்றும் போலீஸ் கான்ஸ்டபிள் தனுகு ஆகியோர் இந்த அதிரடி செயலை செய்துள்ளனர். காப்பாற்றப்பட்ட பெண்ணுக்கும் மகளுக்கும் முதலுதவி அளிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக பாணந்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். பொழுகசோவிட்ட பிரதேசத்தில் வசிக்கும் 6 வயது சிறுமியும் 38 வயதுடைய அவரது தாயும் விபத்தில் சிக்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது.
உலக சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 79.27 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 83.68 அமெரிக்க டாலராக நிலவுகின்றது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 1.950 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் விசா வழங்கும் நடைமுறையில் ஏற்பட்ட குழப்ப நிலை காரணமாக பயணிகள் மத்தியில் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது.
குடிவரவு திணைக்கள அதிகாரிகளினால் மேற்கொள்ளப்பட்ட விசா வழங்கும் நடைமுறை நேற்று முதல் இந்திய தனியார் நிறுவனத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. எனினும் நேற்றைய தினம் கணனிகளை சரியாக செயற்படுத்த முடியாமையினால் விமான பயணிகள் நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். நீண்ட நேரம் காத்திருந்தமையை அடுத்து வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததால் பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது. அங்கிருந்த பயணிகள் கடும் கோபமாக அதிகாரிகளுடன் வார்த்தை பிரயோகங்களில் ஈடுபட்டுள்ளனர்.
நாட்டில் பாரிய போதைப்பொருள் வலையமைப்பை நடத்தும் சிரான் பாஷிக்கின் பிரதான சீடரும் துபாய்க்கு தப்பி சென்று சுமார் 15 கோடி ரூபாய் பெறுமதியான போதைப்பொருள் கையிருப்பை மறைத்து வைத்த பெண்ணொருவரும் இன்று கைது செய்யப்பட்டுள்ளதாக விசேட அதிரடிப்படையினர் தெரிவித்துள்ளனர்.
இதன்போது 15 லட்சம் ரூபாய் பணமும் ஒரு காரும் மீட்கப்பட்டுள்ளன. பன்னிப்பிட்டிய ருக்மல்கம விஜயபுர பிரதேசத்தில் தற்காலிகமாக வசிக்கும் ஆண் மற்றும் பெண் ஆகியோரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போதைப் பொருள் கடத்தல்தாரர்கள் மற்றும் விநியோகஸ்தர்களின் வலையமைப்புகளை ஒடுக்குவதற்கும் கொலைகள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களை தடுப்பதற்கும் வேலை திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு சுற்றிவளைப்பின் போது இந்த போதைப்பொருள் கையிருப்பு கைப்பற்றப்பட்டுள்ளது.
ஈரானின் ஜனாதிபதி இப்ராஹிம் ராசின் அண்மையில் இலங்கைக்கு விஜயம் செய்தமை குறித்து இலங்கைக்கான இஸ்ரேலிய தூதுவர் நபீர் கிலான் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளார்.
ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் வைத்து அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையின் இந்த செயற்பாடு அதிருப்தி அளிக்கின்றது. அணிசேரா நாடு என இலங்கை தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கின்றது. அநேக நாடுகள் இந்த அணிசேரா என்ற கொள்கையிலிருந்து விடுபட்டுள்ளது. இஸ்ரேல் மீது 350க்கும் மேற்பட்ட ஏவுகணை தாக்குதலை நடத்தி சில வார இடைவெளியில் ஈரான் ஜனாதிபதி இலங்கை விஜயம் செய்துள்ளார். இதனை தனிப்பட்ட ரீதியில் எதிர்க்கின்றோம்.
இந்தோனேசியாவின் எரிமலை வெடிப்பு காரணமாக அந்த நாட்டின் 7 சர்வதேச விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது.
இந்தோனேசியாவின் வடக்கு சுலவேசி மாகாணத்தில் உள்ள டுயாங் தீவில் உள்ள எரிமலை ஒன்று கடந்த மாதம் கரும்புகையை கக்கியபடி வெடித்து சிதற தொடங்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. பின்னர் அமைதியாகிய நிலையில் மீண்டும் கடந்த சில நாட்களாக அந்த எரிமலை வெடித்து சிதற தொடங்கியுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இந்த நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அந்த தீவில் உள்ள எரிமலை அடிவார குடியிருப்புகளில் வசித்து வந்த 12,000 பொதுமக்கள் மீட்கப்பட்டுள்ளனர். இதேவேளை எரிமலை வெடிப்பை தொடர்ந்து கண்காணித்து வரும் நிலையில் அதன் தாக்கம் அதிகமாக இருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனையடுத்து அங்குள்ள கல்வி நிறுவனங்களான பாடசாலைகள் மற்றும் கல்லூரிகள் மூடப்பட்டுள்ளது. மேலும் சுற்றுலா பயணிகளின் வருகையை தவிர்க்கும் வகையில் சர்வதேச விமான நிலையமான சாம்ரதுலங்கி உட்பட 7 விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.